Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சோழனும் நிலாவும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அண்ணனை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வராங்க. இருந்தாலும் சோழனால தாங்கிக்கவே முடியல, கதறி கதறி அழுவ ஆரம்பிக்கிறாப்ல. நம்ம நிலா தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல எல்லாருமே வந்து அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. நடேசனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. இப்ப நம்ம நடேசனோட அண்ணனும் தங்கச்சியும் அங்க வராங்க. ஸோ அவங்க எதுக்காக வராங்க, ஏதாச்சும் பிரச்சனை பண்ண போற வராங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க சேரனை காணோம் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு போகத்தான் வந்திருக்காங்களாட்டுக்கு. அவ்வளோ நல்லவங்களா மாறிட்டாங்களா அதுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ வீட்டுக்குள்ளார அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, இந்த வீடு சரியில்லை, இந்த வீட்டை காலி பண்ணுங்கடான்னு, நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ நடேசன் உள்ளார புந்து மறுபடியும் அவங்க அண்ணனை திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. இதுக்கு தான் இங்கெல்லாம் வர வேணாம்னு நான் சொன்னேன், அப்பயே கேட்டியா நீனு அப்படின்னு தன்னோட தங்கச்சியை பேசி ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நடேசன் வந்து நம்ம சோழன் கிட்ட ஒருவேளை சேரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடநாட்டு பொண்ணோட ஓடி போயிட்டானோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி பேச, அப்பதான் நம்ம சோழனுக்கும் சந்தேகம் வருது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையா பையான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கிட்ட நம்ம சோழன் போய் விசாரிக்கும் பொழுது தயங்கி தயங்கி பேசி இருக்கிறாப்புல. உடனே சோழன் வண்டி எடுத்துக்கிட்டு நான் போய் இன்னொரு தடவை தேடிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ள போனா நம்ம சேரனோட குரல் கேட்குது. அப்ப அண்ணன் இங்க தான் இருக்கிறாப்புல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாப்புல நம்ம சோழன். அது மட்டும் இல்ல, நம்ம சோழன் நான் இல்லாம தம்பிங்க இருந்துருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சாந்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம சோழன் வந்து பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டே உள்ளார போறாப்புல. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனை சேரன் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவுறாப்புல. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.